Rural Electrification Corporation Limited REC என்று அழைக்கப்படும் இந்த நிறுவனத்தினுடைய பங்கானது ஜூலை 2024 630 ரூபாய் வரைக்கும் போனது. அங்கிருந்து இறங்கி இப்போ 400 ரூபாய்க்கு வந்திருக்கு. 30 விழுக்காட்டுக்கும் மேலான இந்த இறக்கத்துக்கான காரணம் என்ன, இவங்களுடைய வணிக முறை என்ன, இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இதையெல்லாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. REC வந்து ஒரு அரசு நிறுவனம். ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷன் அப்படிங்கும் போதே நமக்கு மனசில் பட்டிருக்கும். இது வந்து முதன் முதலில் 1969 கிராமங்களில் வந்துட்டு கரண்ட் கொடுக்கறதுக்கான சேவையை எப்படி தொடங்குறது அப்படிங்கும்போது யார் ஃபண்டு மொபிலைஸ் பண்ணுறது அப்படிம்பாங்க. இதற்கான நிதியை திரட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷன். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறதுக்காக உண்டாக்கப்பட்ட ஒரு நிறுவனமானது 1998 தான் ஒரு NBFC-யாக RBIயோட ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஏன்னா வங்கியாக செயல்படாத அனைத்து நிறுவனங்களுமே அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் ஒரு NBFC-யாக RBIயில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். 1998 அதை அவங்க செய்கிறாங்க. 2003 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிராமங்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்கவே அதுக்கு வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு, கரண்ட் சப்ளை கொடுக்கறதுக்கான அந்த ஃபைனான்ஸை வந்துட்டு திரட்டி கொடுக்கக்கூடிய வேலை இவங்க கிட்ட வருது. 2008 தான் இவங்களுக்கு வந்துட்டு நவரத்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பல நவரத்ன நிறுவனங்கள் பார்த்துருக்கோம். மைய அரசினுடைய அவங்களுடைய நவரத்னான்னு சொல்லிட்டு சில PSU வந்துட்டு அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு நிறுவனமாக மாறுகிறது. 2008 IPO வருது, 27 மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கிறது. 2010 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் NBFC-யாக இருந்தாலும் IFC என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படிங்கிற ஒரு நிலை, ஒரு ஸ்டேட்டஸ் RBI வழங்குறாங்க. 2017 ஒரு இந்தியாவிலிருந்து ஒரு முதல் பொதுத்துறை நிறுவனமாக அவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாடுகளில், அது வரைக்கும் உள்நாடுகளில் மட்டும் நிதி திரட்டி கொண்டிருந்த நிறுவனங்களை தாண்டி இவங்க வந்துட்டு ஒரு புதிய நிறுவனமாக முதல் முயற்சியாக லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து USDயில் பாண்ட் இஷ்யூ பண்ணி அந்த நிதி திரட்டுறாங்க. 2022 நவரத்னாவிலிருந்து மகாரத்னா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸுக்கு போகிறாங்க. அதாவது இருக்கக்கூடிய அந்த மைய அரசு நிறுவனங்கள்லேயே உயரிய ஒரு நிலை வந்துட்டு அதுதான். 2023 ஒரு லார்ஜஸ்ட் கிரீன் பாண்ட் இஷ்யூன்ஸ், அதாவது கிரீன் எனர்ஜி உருவாக்குறதுக்காக பாண்ட் வந்துட்டு 750 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு வந்துட்டு விடுறாங்க. 2024 அதாவது பிரதம மந்திரியினுடைய முக்கிய திட்டமான சூர்யா கர் முஃப்த் பிஜ்லி யோஜனா அப்படின்னு, அதாவது இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் பெரும்பான்மையான வீடுகளுக்கும் சோலார் எனர்ஜி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு முக்கியமான அந்த செயலை செய்வதற்காக ஒரு ஏஜென்சி அவங்க வந்து நியமிக்கப்படுறாங்க. என் பாண்டு, ஜாப்பனீஸ் பாண்ட் வந்துட்டு 61.1 பில்லியன் என் பாண்ட் வந்து இஷ்யூ பண்றாங்க. 500 மில்லியன் USD பாண்டும் இஷ்யூ பண்றாங்க. அவங்க வந்து முதல் முதல்ல வந்துட்டு எலக்ட்ரிஃபிகேஷனுக்காக ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் உருவாக்கப்பட்டதாக இருந்தாலும் இன்னைக்கு அவங்களுடைய லோன் போர்ட்ஃபோலியோ கொஞ்சம் வேரிடா இருக்கிறது. மெட்ரோவுக்கு, port waterways, airport, oil refinery, road and highways, IT infra, fibre optics, steel infra, health sector, இந்த அனைத்து துறைகளிலும் 8 துறைகளுக்கும் இவங்க வந்துட்டு நிதி திரட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் 33 விழுக்காட்டு கடன்கள் கண்டிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் லாஜிஸ்டிக் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையோட அவங்க அதை செஞ்சுட்டு இருக்காங்க. 2025 Q3, அதாவது டிசம்பர் 2024 முடிந்த காலாண்டில் யாருக்கெல்லாம் அதிக அளவில் இவங்க வந்து கடன் கொடுத்துருக்காங்க, சாங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக அதிக அளவாக ஐஎன்எல் கோர் என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ், அதான் ஏற்கனவே சொல்ல 33 விழுக்காடு அங்கே தான் இருக்கும்னு சொல்லலாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் 24 விழுக்காடு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் லாஜிஸ்டிக்ஸில் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் குறிப்பாக அவங்களுக்கு ஒரு 2 விழுக்காடு. அதை தாண்டி ரெனியூபிள் இன்க்ளூடிங் ஹைட்ரோ, ரெனியூபிள் எனர்ஜிலே ஹைட்ரோ எனர்ஜியும் சேர்த்து 24 விழுக்காடு கடன் கொடுத்துருக்காங்க. ஜென்ரேஷன், பவர் ஜென்ரேஷனுக்காக 26 விழுக்காடு கொடுத்துருக்காங்க. பவர் டிரான்ஸ்மிஷன் கம்பெனிஸுக்கு 2 விழுக்காடு, டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸுக்கு 16 விழுக்காடு. ஸோ இதுதான் இவங்களுடைய மேஜர் அந்த Q3ல கொடுத்த கடன்கள். இன்ற அளவு அவங்க கிட்ட யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கிட்டத்தட்ட 5,65,000 கோடி இவங்க கடன் கொடுத்துருக்காங்க. அதுல டிஸ்ட்ரிபியூஷன் செக்டார்ஸுக்கு தான் 40 விழுக்காடு. இவங்களுடைய வேலையே அதுதான் இல்லையா? அதாவது எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷனுங்கிறதுனால டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன்ஸுக்கு தான் 40 விழுக்காட்டு கடன் கொடுத்துருக்காங்க. ஜென்ரேஷன் கம்பெனிஸ், பவர் ஜென்ரேஷன் கம்பெனிஸுக்கு 27 விழுக்காடு, டிரான்ஸ்மிஷனுக்கு ஒரு 9 விழுக்காடு, ரெனியூபிள் எனர்ஜிஸ் அந்த கம்பெனிகளை ஒரு 9 விழுக்காடு, மற்றதெல்லாம் மிச்சத்தை வந்து மற்ற கம்பெனிகள் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ், ஸ்டேட் அதாவது மாநிலங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அரசு நிறுவனங்கள், பவர் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூஷன், அவங்களுக்கு தான் 88 விழுக்காடு கொடுத்துருக்காங்க. பிரைவேட்டுக்கு வெறும் 12 விழுக்காடு தான். இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் 29 ரூபாய் கட்டணம் கட்டி மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்க கேட்டதற்கு இணங்கி போடப்பட்ட காணொலி தான். நீங்களும் நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் இணைஞ்சு நமக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். அதிக அளவில் ஸ்டேட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். 4,98,000 கோடி ஸ்டேட் அண்ட் ஜாயின், அதாவது ஸ்டேட் இல்லாட்டி அவங்களோட சேர்ந்துருக்கக்கூடிய நிறுவனங்களுக்காகத்தான், அரசுகளுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. 79,000 கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. 74,000 கோடி தெலங்கானாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு மிக அதிக அளவில் கடன் வாங்கியிருக்கக்கூடிய மாநிலங்கள். இதில் பார்த்தோம்னு சொன்னால் இருக்கிறதுலே அதிகமாக யார் வாங்கியிருக்காங்க கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39,000 கோடி, அதாவது அமௌண்ட் அவுட்ஸ்டாண்டிங் இன்னைக்கு 39,000 கோடி. மொத்த அசட்ஸில் 7 விழுக்காடு தமிழ்நாடு தான். Tamil Nadu generation and distribution corporation TANGEDCO இல்லையா, அவங்க வாங்கியிருக்காங்க. அடுத்தாக மகாராஷ்டிரா ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன், அங்கே இருக்கக்கூடிய பகிர்மான கழகம் வந்து வாங்கியிருக்காங்க. இதில் முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக வட்டி வந்துகிட்டு இருக்கு.
ஆனால் இந்த அரசு நிறுவனங்கள், அரசு மின்பகிர்மான நிறுவனங்கள் அனைத்துமே பெரும்பான்மையான நிறுவனங்கள் நஷ்டத்தில் இருக்குது. அதனால் இவங்களால் வட்டியை தான் கொடுத்துட்ருக்காங்க, கடனை திரும்ப கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. But whatever maybe the case, REC ஒரு அரசு நிறுவனம், அதனால் திவாலாகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அசட் குவாலிட்டி, இவங்க வந்துட்டு பேங்க் மாதிரி ஒரு NBFC தான் இல்லையா, அதனால் அசட் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3.28 விழுக்காடு அவங்களுடைய கிராஸ் கிரெடிட் இம்பேக்ட் அசட்ஸ்னால் அந்த கொடுத்த கடனுக்கான வட்டியை கூட தர முடியாத அளவில் இருக்கக்கூடியது. நம்ம வந்துட்டு நான் பர்ஃபார்மிங்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான கடன்கள் 3.28 விழுக்காடாக இருந்தது. இப்போ 1.95 விழுக்காடாக குறைந்திருக்கிறது. இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ், முதலீட்டாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 52 விழுக்காடு அரசாங்கம் பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் மூலமாக அரசாங்கமே வைத்திருக்கிறது. 1.84 விழுக்காடு கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூர் நம்பி அவங்க பணம் போட்டிருக்காங்க. HDFC trustee company, HDFC balanced advantage fund 1.41 விழுக்காடு. ஸோ அரசை தாண்டி நிறைய எஃப்ஐஎஸ்ஆ இருக்கட்டும், டிஐஎஸ், அவங்களுக்கு வந்துட்டு இதில் நல்ல ஒரு அவங்களுக்கு வந்துட்டு இதில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதனால தான் 2008 IPO வந்ததிலிருந்து 20 விழுக்காடு எஃப்ஐஎஸ் எஃபிஐஸ் வந்துட்டு இந்த நிறுவனத்தில் வச்சுருக்காங்க கண்டினியூஸாக. இந்த நிறுவனத்தினுடைய விலை ஏன் இறங்குச்சு அப்படிங்கிற ஒரு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2773 கோடி நெட் ப்ராஃபிட் டிசம்பர் 2021 தொடர்ந்து கூடிக்கிட்டே வந்தது 4000 கோடிக்கு மார்ச் 2024 போகுது. ஜூன் 2024 3460 கோடியாக சரிகிறது. அங்கிருந்து அவங்க மீண்டு திரும்ப 4000 கோடிக்கு வந்தாலும் தொடர்ந்து இதை வந்து சஸ்டைன் பண்ணுவாங்களாங்கிற சந்தேகம் இருக்கிறது. அதை தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன், எஃப்ஐ வந்துட்டு தொடர்ந்து 20 விழுக்காடு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த முக்கியமான நிறுவனங்கள் பணத்தை வெளியே எடுத்துட்டு போனதுனாலையும் இதனுடைய பங்கு விலை குறைந்திருக்கிறது. இந்த நிறுவனத்துடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இது வந்துட்டு ஒரு NBFC தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். இது வந்துட்டு நார்மலான ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோ இல்லாட்டி product base company, service company கிடையாது. அதனால நம்மளுடைய ஷீட்டை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்க இப்போ 7 தான் ஸ்டாக் பி வித்துட்டு இருக்கு. அது ஒரு நல்ல பி. ஆக்சுவலாக அவங்களுக்கு நம்ம பொதுவாக பார்த்தோம்னா 14 பி வரைக்கும் போகலாம் பார்ப்போம். இவங்க நஷ்டமும் ஏற்படுத்தாத நிறுவனம், அதனால 7 அப்படிங்கிறது ஒரு நல்ல பி. இவங்களோட ஹிஸ்டாரிக்கல் பி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 11 வரைக்கும் போயிருக்கு ஜூலை 2024. அங்கிருந்து இப்போ பாதிக்கு, கிட்டத்தட்ட பாதிக்கு நெருக்கத்தில் கிடச்சிட்டு இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு மதிப்பில் தான் இது கிடச்சிட்டு இருக்கு. இது நம்மளுடைய ஆராய்ச்சி மட்டும் தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு உங்களுடைய பங்குகளை வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. இல்லாட்டி ஃபைனான்சியல் அட்வைசரை கேட்டுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.